أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن.
விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கிறான். ஏன் உறவினர்கள் அல்லாஹ் சொல்றான்? முதல்ல அல்லாஹ் பயந்துக்குங்கிறான். பிறகு உங்கள் ஒரே ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தோங்கிறான். அப்படி படைத்துட்டு சொல்லிட்டு அடுத்தது அல்லாஹ் சொல்றான், உறவினர்கள் விஷயத்தில் நீங்க அஞ்சி நடந்துக்குங்க, பயந்து நடந்துக்குங்க என்பதை அல்லாஹ் சொல்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கக்கூடிய நேரத்துல அதற்கான தெளிவான விளக்கத்தை பார்க்க முடியும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல உறவினர்கள் விஷயத்துல நாம் ரொம்ப பொடுபோக்காக இருக்கிறோம். அதுக்கு தான் முன்னாடி எல்லாத்தையும் அல்லாஹ் சொல்லிட்டு வந்தான். அந்த உலகத்துல உன்னை படைச்சதே ஒரு ஆண் ஒரு பெண்ணில் தான். நீங்க எல்லாமே உறவினர்கள் தான், ரத்த பந்தம் தான், சொந்தம் தான். ஏன் இப்படி அடிச்சுக்கிறீங்க உங்களுக்குள்ள? ஏன் உறவினர்களை பேணி வாழ மாட்டேங்கிறீங்க? துண்டித்து ஏன் வாழ்றீங்க என்பதை அல்லாஹ் என்ன செய்கிறான், இந்த வசனத்தின் மூலியமாக சொல்லி காட்டுகிறான். இன்னொரு வசனத்துல சொல்லுவான், 24வது அத்தியாயம் 25வது அத்தியாயம் 54வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுவான், வஹுவல்லதி ஹலக மின் மாஇ பஷரி ஃபஜஅலஹு நஸ்ரா. அதாவது அவனே உங்களை தண்ணீரிலிருந்து படைத்தான். யாரு? அல்லாஹ் உங்களை படைச்சதை எப்படி படைச்சிருக்கிறான்? தண்ணீரை கொண்டுதான் படைத்திருக்கிறான். அவனுக்கு இரத்த சம்பந்தமான உறவுகளையும் திருமண உறவுகளையும் ஏற்படுத்தி இருக்கிறான். ஒரு மனுஷனுக்கு இரத்த சம்பந்தமான உறவையும் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான், திருமணம் சம்பந்தமான உறவையும் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான் என்பதையும் அல்லாஹ் என்ன செய்கிறான், இந்த வசனத்துல சொல்லி காட்டுகிறான். அப்போ ஒரு மனிதனுக்கு தேவையான ஒன்றை இந்த உலகத்துல உறவு என்பதுதான். ஏன்னு சொன்னா, உறவு இல்லைன்னு சொன்னா, சொந்தக்காரங்க இல்லைன்னு சொன்னா ஒரு மௌத்தை கூட தூக்கி போட முடியாதுங்க. ஒரு மௌத்தை அடக்கம் செய்வதற்கு கூட 4 பேர் இன்னைக்கு தேவை. ஒரு மௌத்தை நம்ம அடக்கம் பண்றதா இருந்தா ஜனாஜால வச்சு தூக்கிட்டு போறதா இருந்தா எத்தனை பேர் தேவை? 4 பேர் தேவை இல்லைங்களா? அப்ப உறவினர்களை பேணி வாழுங்கப்பா. ஏப்பா உங்களுக்குள்ள அடிச்சுக்கிறீங்க? எல்லாம் ஒரு ஆண் ஒரு பெண்ணில் இருந்தானே படைச்சோம். உன் கூட பிறந்த அண்ணன் தம்பி அவங்கள்ட்ட முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறீங்களே. கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்க அவங்கள்ட்ட நல்ல முறையில பேசி பழகி உறவாட மாட்டேங்கிறீர்களே என்பதை எல்லாம் சொல்லி காட்டுகின்றான். இதை சொல்லிட்டு முதல் வசனத்துல சொன்னா பார்த்தீங்களா, எவனை முன்னிறுத்தி நீங்க கோரிக்கை வைப்பீங்க? அந்த அல்லாவுக்கு பயந்துக்குங்கப்பா உறவினர் விஷயத்துல நல்லா சொல்லி காட்டுறான். அடுத்தது அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் இன்னொரு வசனத்துல 48வது வசனத்துல 10வது வசனத்துல எல்லாம் சொல்லி காட்டுகின்றான், இன்னமல் முஃமினூன இஹ்வானுக்கும் ஃபஅஸ்லிஹு பைன அஹ்வைக்கும் வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன். இதுல என்ன தெரியல சொல்றான், நம்பிக்கை கொண்டவரே அனைவரும் சகோதரர்கள், நீங்க அத்தனை பேரும் சகோதரர்கள் தான்ப்பா என்பதை அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான். எனவே உங்கள் சகோதரரிடையே இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அழகான ஒரு அறிவுரை.
எல்லாரும் சகோதரர்கள் தான், உங்களுக்குள்ள ஏன் அடிச்சுக்கிறீங்க? யசூலு ஜாஹில் இணக்கத்தை ஏற்படுத்திக்கிங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சண்டை போடாதீங்க, எந்த விஷயத்துல முகசுளுத்தி நடக்காதீங்க. அதுக்கு தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு சகோதரனை சிரித்த முகத்தோடு பார்க்கும் பார்த்தீங்களா, அது கூட ஒரு தர்மம் செய்த நன்மை என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு என்ன செய்தார்கள், சொல்லி காட்டினார்கள். இது மட்டும் அல்லாமல் இன்னொரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டிய நிறைய விஷயங்கள் இந்த உறவினர்கள் சம்பந்தமாக சொல்லி காட்டுகிறார். எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உறவை முறித்து வாழ்பவன் சொர்க்கத்திலே நுழைய மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த உலகத்துல ஒரு உறவை முறைச்சு நம்ம வாழ்ந்துட்டோம் அப்படின்னு சொன்னா, உறவினர்கள்ட்ட சண்டை போட்டோ இல்லை அவங்கள்ட்ட பேசாமையோ அவங்கள பார்த்த விரண்டு ஓடக்கூடிய மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் அவர்கள் சொர்க்கத்திற்கு நுழைய மாட்டார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். ஒரு சகோதரன் என்றால் எப்படி இருக்கணும் தெரியல, சிரிச்ச அவர் நம்மள்ட்ட சண்டை போட்டுட்டு போனா கூட அவர்கிட்ட போய் நம்ம பேசணுங்க. அதுதான் உண்மையான உறவை பேணுவது. நாம என்ன, அவர் என்ன நம்மளை பார்த்து பேசுறது, நம்ம இருக்கக்கூடிய ரேஞ்சு என்ன, நம்மளுடைய அந்தஸ்து என்ன, நாம தானே அவருக்கு எல்லாமே செஞ்சிருக்கோம், அப்படி செஞ்சு நம்ம அவர்கிட்ட பேசாம போறாரு, இது என்ன நியாயமா, இது நல்ல பழக்க வழக்கமா என்று நாம என்ன செய்யறோம், நமக்குள்ளேயே பேசிக்கொள்கிறோம். அப்படிதானே? ஒருவருக்கு ஒரு உதவி செஞ்சிருப்போம், அந்த உதவிக்கு நன்றிகரமாக அவர் நம்மள்ட்ட நல்லா பேசணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா அவர் நம்மள்ட்ட பேசாம ஒரு சில நேரத்துல சலாம் சொல்லாம ஏதோ ஒரு வேலையின் காரணத்தினால ஏதோ ஒரு அலட்சியமா போயிருப்பாரு. அதுக்காக அவர்கிட்ட கோவப்பட்டு நம்ம என்ன செய்யறோம், பேசாம போயிட்டு இருக்கோமா இல்லைங்களா? இது ஒரு சிறந்த உறவா? இப்படிதான் நடந்துக்கணுமா? ஏங்க, நம்மளுடைய சொந்தக்காரங்க விடுங்க, நம்மளோட 5 வேளை தொழக்கூடியவனுக்கு ஒரு உடம்பு சரியில்லைன்னா கூட போய் சந்திப்பதற்கு மனசு வரலங்க. நம்ம கூட பழகி இருக்கிறாரு, 5 வக்து தொழுகையில பாக்குறோம், 2 நாள் பள்ளிவாசலுக்கு வரல, என்னடா காரணம்? போய் பார்க்கிறோமா? அவரை பேசுறோமா? ஒரு போன் அடிச்சு கேட்கிறோமா? ஏப்பா வரல, என்ன காரணம்ப்பா, என்ன நோக்கத்துக்காக வரல? எதுக்கோ மணிக்கணக்கில் பேசுறோமே. நம்மளுடைய பொருளாதார சம்பந்தமாக நமக்கு ஏதோ தேவை இருக்கிறது, அந்த தேவை சம்பந்தமாக அரை மணி நேரம் 1 மணி நேரம் அவர் வீட்டில் போய் உட்கார்ந்து சந்திச்சு பேசுறோமே. ஒருவேளை தொழுகைக்கு வரல, ஏன் பாய் வரல, என்ன காரணம்? ஏதோ உடம்பு சரியில்லையா, ஜுரமா, என்ன காரணம் பாய் பேசியிருக்கோமா? நினைச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல நடந்த ஒரு சம்பவத்தை எடுத்து பாருங்க. ஒரு சபையில உமர் ரலியல்லாஹு அன்ஹு உட்கார்ந்து இருக்கிறாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்படி உட்கார்ந்து இருக்கிற அந்த நேரத்துல ஒரு பஞ்சாயத்து ஒன்று வருது, ஒரு வழக்கு ஒன்று வருது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதரும் இருக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க, அவங்களும் இருக்கிறாங்க, 3 பேருமே இருக்கிறாங்க, மற்ற நபித்தோழர்களும் இருக்கிறாங்க. இப்ப அந்த அவையில வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் தான் தீர்ப்பு வழங்குவாங்க. அப்ப டக்குன்னு என்ன பண்ணிட்டாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க இதுக்கு இதுதான் தீர்வு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அவங்க என்ன சொல்றாங்க, இது தீர்வு கிடையாது, இதுதான் தீர்வு அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. 2 பேருக்கு வாக்குவாதம் முத்துகிறது.
ஒரு கட்டத்துல ரொம்ப எக்ஸ்ட்ரீமியரா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்திட்டு என்ன தீர்ப்பு வந்துச்சு அதுவே மறந்துடுறாங்க. எதுக்காக பேசப்பட்டதோ அதையே மறந்து என்ன செய்யப்பட்டுகிறது, போய்கிட்டே இருக்கிறது. இது ஒரு சம்பவம். இதே மாதிரி இன்னொரு சம்பவமும் நடக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சந்தர்ப்பத்துல உமர் அலியில் அவர்களும் இருக்கிறாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களும் இருக்கிறாங்க. இருக்கக்கூடிய நேரத்துல ஏதோ ஒரு பேச்சு வரும்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா, உமர் அலியில் அவர்களை தகாத வார்த்தையில பேசிடுறாங்க. அந்த அறிவிப்பாளர் சொல்றாங்க, அந்த வார்த்தையை சபையில பேச முடியாது அப்படிங்கிற மாதிரி ஏதோ கோவப்படக்கூடிய அளவுக்கு பேசிடுறாங்க. பேசின உடனே உமர் அலி அவர்களுக்கு இன்னும் கோபம் வந்துருச்சு. என்னை பார்த்து இப்படி நீங்க பேசலாம் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு போயிடுறாங்க. கோவப்பட்டு போன உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க கோபத்துல இருக்கிறாங்க. கோபம் தணிகிறது. தணிந்ததற்கு பிறகு அந்த கோபத்துடைய உச்சத்தில் அவங்க பேசிட்டாங்க. பிறகு தான் பேசுவதை தவறு என்பதை உணர்ந்து கொண்டு உமர் அலி அவர்களை சந்திப்பதற்காக போறாங்க. போய் என்ன கேட்கிறாங்கன்னா, உமரே, நான் தெரியாம பேசிட்டேன், என்னை மன்னிச்சுக்கிங்க, நான் ஏதோ தவறாம வார்த்தையை விட்டுட்டேன், என்னை மன்னிச்சுக்கிங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப உமர் அலி அவங்க வந்து கோபம் தாங்கல, என் மேல தவறே கிடையாது, என்ன வந்து நீங்க இப்படி பேசிட்டீங்கிற மாதிரி அவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த தோரணையில போய்கிட்டே இருக்கிறாங்க. பார்க்கறாங்க, சரி இதுக்கு என்னடா தீர்வு அப்படின்னு பார்த்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க என்ன பண்றாங்கன்னா, நேரா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வராங்க. வரக்கூடிய நேரத்துல அங்க பார்த்தீங்கன்னா அவையில எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களும் இருக்கிறாங்க. இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் போய் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க வந்து வருத்தம் தெரிவிச்சு மன்னிப்பு கேட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்க மன்னிக்கல, அவங்க நபிகள் நாயகம் சந்திப்பதற்காக வந்துட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்க தவறை உணர்ந்து கொண்டு, கோபத்தில் இருந்தாங்களே, தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டு என்ன செய்யறாங்கன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களை போய் சந்திக்கிறதுக்கு போறாங்க. அங்க போன அவங்க இல்லை. உடனே நேரா என்ன செய்யறாங்க, அங்கேருந்து முடிச்சிட்டு நேரா அவங்க வீட்டுக்கு போறாங்க. வீட்டுல இல்லை, நேரா அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல தான் போயிருப்பாங்க. நேரா என்ன செய்யறாங்க, அந்த சபைக்கு வந்துட்டாங்க. சபைக்கு வந்தா அல்லாஹ்வுடைய தூதருடைய முகம் அப்படியே மாறுது. இதை மாறுறதை பார்த்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க வந்து பக்கத்துல உட்கார்ந்து தொடையில தட்டிக்கிட்டே சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, தவறு என் மீது தான், உமரை நீங்க எதுவும் பேசிடாதீங்க, அவர் நல்ல மனுஷரு, அவரை எதுவும் பேசாதீங்க, என் மீது தான் தவறு, என் மீது தான் தவறு என்பதை எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. உமர் அலி அவங்க வராங்க. வந்ததற்கு பிறகு அப்ப கேட்கிறாங்க உமர் அலி அவர்கள் இடத்துல, இவரை மன்னிக்க கூடாது அபூபக்கரை, அவர் ஏதோ தவறு செஞ்சிருக்கட்டுமே, உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாரு, மன்னிக்கலாமா இல்லைங்களா என்று சொல்லிட்டு ஒன்றை நல்லா விளங்கிக் கொள்ளுங்கள். உறவை பேணுவதென்றால் இப்படித்தாங்க. நண்பராக இருந்தாலும் சரி, தன்னுடைய மாமனாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உறவினரிடத்துல பேணுவது அவருடைய நல்ல விஷயங்களை சொல்லி எடுத்து சொல்லணுங்க.
அவன்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை நம்ம சொல்லவே மாட்டோம். அதான் நம்மள்ட்ட இருக்கிறது. ஒரு உறவை பேணுறதா இருந்தா ஒருத்தன் நமக்கு பிடிக்காதவன்னா அவன் என்னென்ன தவறெல்லாம் செஞ்சிருக்கானோ அதை நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். ஒரு 10 பேர் சொல்லியிருப்பாங்க, அந்த 10 பேர் சொன்னதை போட்டு உடச்சுக்கணும். இதான உறவை பேணுறது. நம்ம அங்க இடத்துல சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க, என்ன வார்த்தையை தெரியல நபி அலைஹிஸ்ஸலாம் பயன்படுத்துனாங்க. ஆரம்ப காலகட்டத்துல நீங்க அத்தனை பேரும் என்னை எதிர்த்து நின்றீர்கள். எப்ப? ஆரம்ப காலகட்டத்தில் மக்காவில் இருக்கும்போது எல்லாருமே என்னை எதிர்த்தீங்க. நான் மெஹராஜ் இரவு பயணத்துக்கு போனேன்னு சொல்றப்ப யாருமே என்னை நம்பல. ஆனா ஒரே ஒருவர் தான் நம்பினார், அவர் இந்த அபூபக்கர் சித்திக் அப்படின்னா. அவரை மன்னிக்க கூடாதா? என்னை அதிகமா நேசம் கொள்ளக்கூடியவரா இருந்தார். எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் கேவலப்படுத்தினாங்க, கிண்டல் பண்ணாங்க அல்லாஹ்வுடைய தூதர். இவர் மெஹராஜ் போயிருக்காரா, ஒரே இரவுல வானத்துக்கு போயிட்டு வந்துட்டாரா, பைத்துல் முகத்தஸுக்கு போயிட்டு வந்துட்டாரா இப்படி கேலி பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க. அந்த இடத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், என்ன தெரியுமா? இதை யார் சொன்னா? முகமது தான் சொன்னாங்க. அப்ப உண்மையை தான் சொல்றேன். நான் நம்புறேன், நீ நம்புறேன்னா போடான்ட்டாங்க. நான் நம்புறேன், நீ நம்புற நம்புற காட்டி போ. அந்த நேரத்துல உறுதியா நின்றாங்க, பக்கபலமா நின்றார்கள். அதை சொல்லி காட்டுகிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். இதுதான் ஒரு உறவை பேணுவது, ஒரு உறவினிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்வது. அவர் துண்டித்து போனாலும் அவருடைய பழைய நினைவுகளை நினைவு கூற வேண்டும். நமக்கு ஆரம்ப காலகட்டத்தில் எவ்வளவு கஷ்டப்படுத்திருப்போம், கஷ்டமா இருந்த நேரத்துல உதவி இருப்பார். அதை நினைச்சு பாருங்க, அதை நினைச்சு மனசு ஆறுதல் அடைஞ்சிக்கிங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன அந்த செய்தியை நேசிக்க முடிகிறது, பார்க்க முடிகிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த உறவினர்கள் விஷயத்துல உறவினர்களை விடுங்க, பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட எப்படி நடக்கணும்னு கூட அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுவாங்க. உறவினர்களை விட மிக நேராக நேசிக்கணும். நம்ம அவங்கள கூட நேசிக்கணுமா? உறவினர்களே நேசிக்கிறது இல்லையே, பக்கத்து வீட்டுக்காரங்களை எப்படி நேசிக்க போறோம்? பக்கத்து வீட்டுக்காரங்களும் சகோதரர்கள் தானுங்க. அவங்க ஒரு வீட்டு செவுத்துல ஒரு கட்டையை கொண்டு வந்து வச்சா கூட எதிர் கேட்காதீங்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர். எந்த அளவுக்குன்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடத்துல வந்து வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எதை பத்தி தெரியுங்களா? அண்டை வீட்டாரை பத்தி. எதுக்கு தெரியுங்களா? என்னுடைய சொத்தை அவர்களுக்கு எழுதி வைத்து விட வேண்டுமோ என்ற அளவுக்கு நான் என்ன அந்த அளவுக்கு வலியுறுத்தி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட கூட இப்படி நடந்துக்குங்கன்றாங்க. அப்ப உறவினர்களிடத்துல எந்த அளவுக்கு நடந்துக்கணும், எந்த அளவுக்கு நட்பு பாராட்டணும், அவரிடத்துல எந்த அளவுக்கு சிரிச்ச முகத்தோட சந்திக்கணும் நினைச்சு பாருங்க. நாம என்னங்க நினைக்கிறோம், நம்மள்ட்ட ஒருத்தன் தப்பா பேசிட்டான்னு சொன்னா அவனுடைய தவறு என்னதான் இருக்கிறது என்பதை யோசிக்கிறோம். அது மனிதனுடைய இயல்பு தான், சஹாபாக்களுக்கு இருந்திருக்கு. ஆனா அல்லாஹ்னு வரக்கூடிய நேரத்துல அதற்கு அப்படியே கட்டுப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதுக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு யார் தெரியல? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க தான்.
மிகப்பெரிய எடுத்துக்காட்டுங்க. யார் உண்மையிலே சொல்றோம், நீங்களும் சரி நானும் சரி மன்னிக்கவே மாட்டோம். ஒண்ணு வேணாங்க, நம்மளை பத்தி ஒரு ஆளு நம்ம செய்யாத ஒரு விஷயத்த சொல்லிட்டா கூட மனசு எவ்வளவு வேதனையா இருக்குது. அவரை பார்க்க மாட்டேங்கிறோம், அவர்கிட்ட பேச மாட்டேங்கிறோம், அவர்கிட்ட சலாம் சொல்ல மாட்டேங்கிறோம். ஏண்டா நான் செய்யாத ஒரு தப்பு போய் சொன்னீல்ல, உன்ட்ட எப்படிடா பேசுவோம்? மனசு வருதா? மனசு வர மாட்டேங்குதுங்கல்ல. நாம செய்யாத ஒரு தப்பை ஒருத்தர் பேசுனதுனால இவ்வளவு கோவப்படுறோம். சில நேரங்களில் செய்த தப்பை கூட சொல்லுவோம், ஆனா வெளியப்படுத்துவதற்கு பப்ளிக், அதாவது வெளியில சொல்லுவதற்கு வெட்கப்படுவோம். ஒரு தவறை செஞ்சிருப்போம், அந்த தவறை ஒரு சபையில போட்டு உடைச்சிருப்பாரு, வட்டிக்கு வாங்கியிருப்போம். இவர் என்னங்க வட்டிக்கு வாங்குறாரு, இவர் என்னங்க தௌஹீதுவாதின்னு கேட்டிருப்பாங்க. எப்படி அவர் என்ன சொல்லலாம்? தப்பு தானே, வட்டிக்கு வாங்குறது தப்பா இல்லையாங்க? தப்பு தப்புன்னு ஒத்துக்க மாட்டோம். தப்புன்னு தப்புன்னு ஒத்துக்கிட்டாலே பிரச்சனை, பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். ஆனா ஒத்துக்கவே மாட்டோம். என்ன சொல்லுவோம்? அவர் எப்படி என்ன பேசலாம், 4 பேருக்கு முன்னாடி எப்படி சொல்லலாம் அப்படின்னு என்ன செய்வோம்? அவர்கிட்ட கோவப்பட்டு போய்கிட்டே இருப்போம். ஆனா அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்க்க மாட்டோம். அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ்வும் என்ன சொல்லி கொடுத்தாங்க? உறவினர்களை பேணி வாழுங்க, உண்மையை போட்டு உடைங்க, யாரா இருக்கட்டுமே, ஃபஸ்பிர் பிமா துமர், உண்மையை போட்டு வட்டி வாங்குறது நல்லதா கெட்டதா? கெட்டதானே. அதை சொன்ன தப்பா? அதை எப்படி சொல்லலாம்? என் வீட்டுல ஆடம்பர திருமணம் நடந்துச்சுன்னு எப்படி அவர் சொல்லலாம்? என் வீட்டுல விருந்து போட்டிருக்க அந்த விருது எப்படி அவர் பேசலாம்? 4 பேருக்கு முன்னாடி பேசலாமா? தப்பு தானேங்க. இஸ்லாம் என்பது எளிமையா திருமணம் பண்ணணும் தானங்க சொல்லுச்சு. அதைத்தானங்க நான் சொல்றேன். அவர்கிட்ட போய் கேட்டோமா, ஏங்க இப்படி போட்டு உடைக்கிறீங்க, ஏங்க இப்படி செய்றீங்கன்னா, எங்க அவர் மேல உள்ள அக்கறையில தாங்க நான் பேசினேன், கோவப்பட்டுலாம் எதுவும் பேசலைங்க என்று இவங்க சொல்லக்கூடிய கருத்தா இருக்குது. ஆனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுடைய வாழ்க்கையில எடுத்து பாருங்க. ஒரு சந்தர்ப்பத்துல ஒரு நபித்தோழருக்கு என்ன செய்றாங்க, ஒரு உறவினர் தான், சொந்தக்காரர், அவர் ரொம்ப கஷ்டப்படக்கூடியவராக இருக்கிறார். அவருக்கு உணவு கொடுக்கக்கூடிய பொறுப்பை யார் ஏத்துக்கிட்டாங்கன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க ஏத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஏத்து நடந்துகிட்டு இருக்கிற அந்த நேரத்துல ஆயிஷா நாயகி மீது அவதூறு சொல்கிறார்கள். அந்த அவதூறு சொல்லக்கூடிய லிஸ்ட்ல இவங்களும் ஒரு ஆளா இருக்கிறாங்க. முதல் இடத்துல இவங்களும் ஒரு ஆளா இருக்கிறாங்க. அப்துல்லா இப்னு உம்மி லலூலா இருந்தாலும் அதற்கு பக்கபலமாக இருந்தது யாருன்னு கேட்டா இந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுடைய உறவினர் சொல்லக்கூடிய இவரும் இருக்கிறார். அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க, என்னடா இப்படி பேசிட்டு போறாங்களே அப்படி ரொம்ப வருத்தத்துல இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் என்ன செய்யறான், 24வது அத்தியாயத்துல 24வது வசனத்துல உண்மை, அவங்க வந்து தப்பான பெண்ணு கிடையாது, கற்புழுக்க பெண்கள் மீது இவர்கள் தான் வேண்டுமென்று அவதூறு சொல்லி கொண்டிருந்தார்கள், ஒரு கூட்டம் சொல்லி கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி முடிச்சிட்டான். அப்ப உண்மை என்பதை நிரூபிச்சுட்டான். அல்லாஹ் அவங்க வந்து தப்பான பாதைக்கு போல தப்பானவங்க கிடையாது என்பதை அல்லாஹ் நிரூபிச்சுட்டான். நிரூபிச்ச உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா? இனி அல்லாஹ்வின் மீது ஆணையாக, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது ஆணையாக, இந்த உறவினருக்கு இந்த சொந்தக்காரருக்கு நான் உணவு கொடுத்துட்டு வந்தல, இதை நான் ஒரு காலத்தையும் கொடுக்க மாட்டேன். ஏன்? என் மகள் மீது அவதூறு சொல்லிக்கிட்டு இருந்தாரு, என் மீது என்னுடைய பொண்ணு நான் உயிரா நேசிக்கிற அந்த பொண்ணின் மீது அவதூறு சொல்றாரு, அது தப்புன்னு உணர வேண்டாமா? இவர் சொந்தக்காரர் இல்லையா? 4 பேர் சொல்லும்போது ஏதாவது சொல்லியிருக்க வேண்டாமா? இவரை நின்று ஜால்ரா போடுறாரு என்று கோவப்படுறாங்க. உடனே அல்லாஹ் அடுத்த நிமிஷம் வசனம் இறக்குறான். உறவினர்களுக்கு நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ் மீது சத்தியம் மட்டும் உணவு கொடுக்க மாட்டேன், உறவை பேணி மாட்டேன், துண்டித்து வாழ்றேன் அப்படிலாம் சொல்லாதீங்க, அது நல்லது கிடையாது, அதை மன்னித்து விடுங்க, அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று விரும்ப மாட்டீர்களா என்று வசனத்தை இறக்குன உடனே நான் அல்லாஹ் மீது சத்தியம் பண்ணதை வாபஸ் பெறுகிறேன், இனிமேல் என்ன உணவெல்லாம் கொடுத்து கொண்டிருந்தனோ அதை இவருக்கு நான் கொடுத்து கொண்டே இருப்பேன் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன அந்த செய்தியை என்ன செய்ய முடிகிறது, சஹீஹ் புகாரில பார்க்க முடிகிறது. அப்போ ஒரு உறவினரை பற்றி விஷயத்துல அல்லாஹ்வே வலியுறுத்தி சொல்றான்னா தெரியுங்களா, அவன் தப்பு பண்ணிட்டான் தான், இல்லைன்னு சொல்லல, மனிதன், அந்த மனிதன் தவறு செஞ்சானா மன்னிக்க கூடியவனா இருங்க. அவனை போய் ஏங்க பப்ளிசிட்டி பண்றீங்க, அவன் கஷ்டப்படுறான்ல, அவன் கஷ்டத்தை பாருங்கிறான்ல. உண்மையிலே நம்ம மனசு வருமாங்க? நினைச்சு பாருங்க. இறைவா, நம்மளா இருந்தா என்ன கேட்டிருப்போம், இறைவா என் மீது என்ன தவறு இருக்கிறது, அவர் தானே தவறு செஞ்சாரு என்பதை நம்ம கேட்டிருப்போம். நியாயப்படி இருந்தா நம்ம கேட்டிருப்போம். ஆனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அதை பார்க்கவே இல்லை. அல்லாஹ் சொல்லிட்டான் நான் கண்டிப்பா கொடுப்பேன். இதுதாங்க ஒரு உறவை பேணுவது. நம்ம பக்கத்துல ஒருத்தர் தொழு வரல, ஒரு நாள் கேட்டிருக்கோமா? 3 நாள் வரல, 4 நாள் வரல, ஏன் பாய் வரல? அவரா நம்மள்ட்ட வந்து பேசுனா தெரியும். அதானே சில இடங்கள்லாம் எவ்வளவு கொடுமை தெரியுங்களாங்க. நம்ம கூட பழகுனவர்கள், நம்ம கூடயே இருந்தவர்கள், நிறைய பொருளாதாரத்தை கொடுத்தவர்கள், நிறைய விஷயங்கள்ல நம்மளுக்காக உதவுனவர்கள், வேலை விஷயமாக நோட்டீஸ் ஓட்டுமா முதல்ல வருவாரு, நோட்டீஸ் போடுறதுக்கு ஒரு போஸ்ட் ஓட்டுமா முதல்ல வருவாரு, ஒரு மெகாபோன் பிரச்சனைனா மெகாபோனை தூக்கிட்டு தோல்ல நிற்பாருங்க. அவருக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஆக்சிடென்ட், சகோதரன் நடந்ததை சொல்றேனே, ஆக்சிடென்ட் ஆகி வீட்டில் படுத்திருக்கிறாரு, நமக்கு தெரியல. ஒரு 2 நாள் கழிச்சு போய் பார்க்குறோம். பார்த்து என்னங்க நல்லா இருக்கீங்களா, என்ன எதனால ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு விசாரிச்சுட்டு வந்துட்டோம். திரும்ப கொஞ்ச நாள் கழிச்சு போய் பார்க்குறோம், என்ன போய் நல்லா இருக்கீங்களா, இது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, மனசு அப்படி ஆழமா துளைத்ததுங்க. பாய், இந்த பள்ளிவாசல்ல தான் நான் வந்திருக்கிறேன், இவ்வளவு நாள் நான் தொழுந்திருக்கிறேன், இவ்வளவு நாள் கூட இருந்திருக்கிறேன், என் உறவினர்களை விட இந்த கொள்கைவாதிகளை நான் நேசித்தேன். ஏன்? இவன் தான் என்னுடைய உறவினர், இவன் தான் எனக்கு நாளை மறுமை நாள்ல அல்லாஹ்விடத்துல வந்து சாட்சி சொல்லுவான். அப்படி நேசிச்ச எனக்கு ஒரு உடம்பு சரியில்லை, எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஒரு மாசம் ஆயிடுச்சு, ஒரு ஆள் ஒரு வார்த்தை கேட்கல பாய், ஒரு வார்த்தை போன் அடிச்சு ஏன் பாய் வரல, என்ன காரணம் பாய் என்பதை ஒரு வார்த்தை இடத்துல கேட்கலங்கும் போது எவ்வளவு மனசு வேதனையா இருக்கும். நினைச்சு பாருங்க.
நம்மள தானே நேசிச்சா, நம்மள தானே உறவா பார்த்தா. அவன் அக்காவுக்கு கல்யாணம் நடக்கும், அண்ணன் தம்பிக்கு கல்யாணம் நடக்கும், வரதட்சணை வாங்குறான்றதுனால போக மாட்டாங்க. நம்ம அவ்வளவு நேசிச்சாங்க. அவருக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் என்றால் போய் நிற்கிறோமா? அவருக்கு ஏதாவது ஒரு துன்பம் என்றால் போய் பார்க்கிறோமா? இதான் உறவை பேணுவதா? இவரும் நம்ம உறவு இல்லையா? அல்ல அந்த மறுமை நாள்ல சொர்க்கவாசிகள் ஒரு கோரிக்கை வைப்பார்கள் தெரியுதா? அது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள். என்ன தெரியுங்களா? இறைவா, சொர்க்கவாசிகள் கேட்பார்களா, இறைவா எனக்கு கொஞ்சம் அவகாசம் கூட. ஏப்பா, என்னோட இந்த உலகத்துல நோன்பு வச்சவன், என்னோட தொழுதவன், என்னோட நல்ல விஷயங்கள்ல இருந்தவன் சில காரணத்தினால் நரகத்துக்கு போயிட்டாயா அல்லாஹ், அவனை போய் மீட்டு வருவதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா, எனக்கு அவகாசம் கொடுன்னு கேட்போம். உடனே அல்லாஹ் சொல்லுவான், போயிட்டு வா. அப்ப அல்லாஹ் நரகத்துக்கு கட்டளையிடுவான். என்ன தெரியுங்களா? இறைவா, அந்த நரகத்தை பார்த்து அல்லாஹ் சொல்லுவான், அவனுடைய காலை தீண்டாத. அவன் நரகத்தில் நடந்து போவார். போய் நம்ம கூட தொழுதவர், நம்ம கூட நோன்பு நோற்றவர், நம்ம கூட இருந்து இஃப்தார் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டவர், நம்ம கூட எல்லா விஷயத்திலும் பங்கெடுத்தவர் அங்க இருப்பார். ஏதோ ஒரு காரணத்தினால் அல்லாஹ் பாதுகாக்கணும் போயிட்டாருன்னா அவரை போய் கூப்பிட்டு வருவதற்கு நம்ம கூட தொழுதவன் தாண்டா வருவான், வேற யாரும் வரமாட்டாங்க. பெத்த தாய் பிள்ளையை விட்டு ஓடுவா. ஃபைதா ஜாஅத் இஸ்ஸாஹா யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி வ சாஹிபதி வ பனீஹி. நாளை மறுமை நாள் அத்தனை பேரும் தாயை விட்டும் தந்தையை விட்டும் பெத்த பிள்ளையை விட்டு ஓடுவார்கள். அவன் கேட்பான், என்ன தெரியுமா? இறைவா, நான் செய்த பாவத்திற்காக இதோ என்னுடைய சமூகம் இருக்காங்க, நரகத்துல நீ தூக்கி போடுமா. உறவினர்கள் வந்து நிற்க மாட்டாங்க. நம்ம கூட தொழுதவங்க 5 வேளை தொழுகையில பார்த்திருப்போம், நல்லா பேசியிருப்போம், ஆறுதலா நாலு வார்த்தை சொல்லியிருப்போம். அவனுக்கு ஆசை வரும் மறுமை நாள்ல. நினைச்சு பாருங்க, இதெல்லாம் ஒரு உறவு தாங்க. இந்த உறவை கூட துண்டித்து வாழக்கூடிய மக்களாக இன்னைக்கு இருக்கிறோமா இல்லையா? 5 வேளை தொழ வரக்கூடியவர்களிடத்துல கூட நாம் ஒரு சகஜமா சலாம் சொல்லி பேச மாட்டேங்கிறோம், சிரிக்க மாட்டேங்கிறோம். தானே? ஏதோ ஒரு தவறு, ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஏதோ ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு அவரிடத்துல பேசுவதற்கு கூட வெட்கப்படக்கூடிய மக்களாக இருக்கிறோமா இல்லைங்களா? இதுதான் ஒரு சிறந்த உறவை பேணுவதா? இது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், நம்ம கூட பழக்கக்கூடியவர்கள், நம்ம கூட நல்ல முறையில தொழ வரக்கூடியவர்கள், ஒரு நாள் வரல, ஒரு வக்துக்கு வரலையா, நம்மளால பேச முடியல, ஒரு வாய்ஸ் மெசேஜாவது போடலாம்ல வாட்ஸ்அப்ல, என்னங்க ஏங்க வரல, என்ன காரணம், பேசுவதற்கு வெட்கப்படுறோமா, டைப் பண்ணியாவது அனுப்பலாம்லங்க, என்ன பையாச்சு, ஏன் பை வரல, எதனால பை, என்ன காரணம் பை கேட்குறோமா? கேட்பதற்கு முன் வர மாட்டேங்கிறோமே.
எந்த அளவுக்கு ஒரு உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கோம் பாத்தீங்களா? ஒரு உறவை பேரானோடு துண்டித்து வாழக்கூடிய ஒரு சமூகத்தில் இன்னைக்கு என்ன செய்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால் இனி வரக்கூடிய காலங்களில் நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அந்த குரோதத்தை அல்லாஹ் நீக்கி நல்ல மக்களாக மாற்றி எல்லாரிடத்திலையும் சந்தோஷமாக, குறிப்பாக உறவினர்களிடத்திலே நல்ல பாசத்தோடு நல்ல நட்போடு உறவாடக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்தருவானாக. அப்படி அதிகமாக துவா செய்து நம்முடைய அமல்களை அதிகப்படுத்தக்கூடிய வாக்கியத்தை வல்லரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருவானாக என்று சொல்லி எனது முதல் உரை முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சமீபத்தில் வந்த ஒரு செய்தி பிபிசி பத்திரிகையில் போட்டிருந்தாங்க. ஏன் பிபிசி பத்திரிகை சொல்கிறோன்னா, அவங்க தான் அந்த ஆர்டிக்கலை எடுத்து தொகுத்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது 2023ஆம் ஆண்டு ஒரு ஆய்வறிக்கை பண்ணுறாங்க. அந்த ஆய்வறிக்கை யார் பண்ணுறாங்க அப்படின்னா, தனி நபர் முதலீடு செய்யக்கூடிய ஜெஃப்ரீஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு வங்கி, ஒரு தனியார் வங்கி, அவங்க தான் ஆய்வு பண்ணுறாங்க. இந்த ஆய்வில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் அதிகமாக பொருளாதாரத்தை செலவழிக்கக்கூடிய லிஸ்ட்டில் யார் இருக்கிறா, எதில் அதிகமாக பொருளாதாரத்தை செலவழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 6 லிஸ்ட்டை கொடுக்குறாங்க. மனிதனுக்கு தேவையுள்ள ஒன்று தான். அதில் ஒன்று வந்து செல்போனுக்காக அவன் செலவழிக்கக்கூடியது வந்து 2,65,00,000. அதே மாதிரி வீட்டு பர்னிச்சர் பொருட்கள்லாம் வாங்குறாங்களா இல்லைங்களா, லைட்டு இந்த மாதிரி சோக்கஸ் பொருள்லாம் வாங்குறாங்களா இல்லைங்களா, அதற்காக அவன் செலவழிக்கக்கூடிய பொருளாதாரம் என்பது 3,48,00,000. அதே போன்று அவன் ஆடைக்காகவும் ஆபரணத்திற்காகவும் செலவழிக்கக்கூடிய பொருளாதாரம் என்பது 6,97,00,000. சராசரி வருமானத்தை விட அதிகமாக செலவழிக்கிறார்களாம். அதனால தான் அதிகமான கடனில் போய் முடியுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி ஆபரணத்திற்காக நகைக்காக மட்டும் அவன் செலவழிக்கக்கூடியது ஒரு வருஷத்திற்கு இந்தியாவிலே ஒரு மக்களுடைய சராசரியை பார்த்தீங்கன்னு சொன்னா 6,47,00,000 அப்படின்னு சொல்றாங்க. அதே போன்று நுகர்வோர், அதாவது நம்ம தேவைக்காக நுகர்வோர்னு சொல்லுவாங்க, அந்த பொருள் வாங்குறோமா இல்லைங்களா, அந்த பொருட்களை வாங்குவதற்காக 3,23,00,000. இதெல்லாம் ஒரு மனுஷன் செலவழிக்கக்கூடியது. ஆனா அவன் அதிகமாக செலவழிக்கக்கூடிய பொருளாதாரம் என்பது திருமணத்தில் தான் சொல்றான். 10,07,00,000. அவன்கிட்ட வசதி இல்லைன்னா கூட கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி என்ன செய்யறான், திருமணத்தை நடத்துறான். உள்ள போய் சொல்றாங்க எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கு நிறைய உதாரணத்தை சொல்றாங்க. நிறைய ஏகப்பட்ட உதாரணத்தை சொல்லிட்டு அடுத்தது அவங்க சொல்றாங்க, அவன் அந்த கடனை அடைக்க முடியாமல் கஷ்டப்பட்டு வாங்கின வீட்டை விற்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வரான்.
உண்மைதான் இது, இல்லைன்னு சொல்ல முடியுமா? நம்ம சமுதாயத்தை எடுத்துங்க, எதை திருமணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய திருமணத்தில் அதிகமாக பரக்கத்து வேணும்னா 4 பேரை வச்சு திருமணம் பண்ணுங்கன்னு சொன்ன அந்த மார்க்கத்தை எதை அதிகமா வச்சு பண்ணணுமோ எதை கம்மியா வச்சு பண்ணணுமோ அதற்கு ஆப்போசிட்டா தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். திருமணத்துக்கு 4 பேர் போதுங்க, சாட்சி வழி போதுங்க, 4 பேர் இருந்தா போதும். அதான மௌத்துக்கு 40 பேர் வேணும். 40 பேர் எனக்காக இணை வைக்காதவர்கள் துவா செய்தார்களே எனக்கு சொர்க்கம் இருக்குது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். மௌத்துக்கு வரமா வரோம், பார்க்கிறோம், போயிடுறோம். அந்த மௌத்துல பங்கெடுத்து அந்த தொழுகையில கலந்துக்கிறோமா? அதுல துவா கேட்கிறோமா? அந்த மௌத்து அடக்கம் பண்ணிட்டு போனதுக்கு பிறகு இறைவனிடத்துல கையேந்துறோமா? இதுதானங்க ஒரு முஸ்லிமுடைய பண்பு. ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் 7. அதுல ஒண்ணு ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வது, திருமணத்துக்கு போறது கிடையாது. ஆனா நாம நம்ம சொந்தக்காரங்க உறவினர்கள் அப்புறம் பார்ப்போம், போய் பார்த்து பார்த்து ஆடம்பரமா, எவ்வளவு ஆடம்பரம், எவ்வளவு வீண் விரயம் நம்ம சமூகத்துல. ஆனா வீட்டுல திருமணம் பண்ணா கூட வீட்டுக்கு வெளியில பலூன் 1000 ரூபாய்க்கு கட்டுறோங்க. உடைந்து போகக்கூடிய ஒரு பொருள். இதனால என்ன கிடைச்சிச்சு? ஏதாவது லாபமா, நன்மையா? நினைச்சு பாருங்க. வீட்டுக்கு முன்னாடி மண்டபத்துல திருமணம் வச்சா மண்டபத்துக்கு முன்னாடி 10 குடான் வந்து நிக்குது. ஐஸ்கிரீமு, ஃப்ரெஷ் ஜூஸு, அத்தனைய வீண் விரையும். வாங்குறோம், கொஞ்சம் திங்கிறோம், தூக்கி போடுறோம். வாங்குறோம், கொஞ்சம் குடிக்கிறோம், தூக்கி போடுறோம். கண்ணுக்கு முன்னாடி பாக்குறோங்க, எவ்வளவு வீண் விரையும். நம்ம பொருளாதாரத்து சக்திக்கு மீறி செலவு செய்துக்கிறோமா இல்லைங்களா? அதைத்தான் அவன் சொன்னான். அதிகமான செலவுகள் கடல்ல போய் முடிகிறது. இதனால் தற்கொலைக்கு முயல்கிறான். சில அதுல அதாவது சொல்றான், இன்னைக்கு இந்தியாவில் சுப்ரீம் கோர்ட், டெல்லியில இருக்கக்கூடிய சுப்ரீம் கோர்ட் இருக்குல்ல, அந்த கோர்ட்டுல அதிகமான வழக்குகள் எது தெரியுமா? விவாகரத்து வழக்கு சொல்றான். காரணம் என்ன? இந்த மாதிரி ஆடம்பரமா பண்ணி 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 கடைசியில எங்க முடிகிறது? இவன் செஞ்சதை அவன் சொல்லி காட்ட, அவன் செஞ்சதை இவன் சொல்லி காட்ட, ரெண்டு பேரும் சொல்லி சொல்லி காட்டி கடைசியில சண்டையில முடிஞ்சு விவாகரத்துல போய் நிற்கிறது என்று சொல்லி அந்த ஆர்டிக்கல் என்ன செய்கிறார்கள், முடிக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. ஆகையினால் இனி வரக்கூடிய காலங்களில் இஸ்லாம் எதை நமக்கு சொல்லியிருக்கிறது, அது நம்மளுடைய நல்லதுக்காக சொல்லியிருக்கிறது, தெளிவான ஒரு மார்க்கமாக இருக்கிறது என்பது இது மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. அவன் அதைத்தான் சொன்னான், எளிமையாக திருமணம் நடத்துங்க அப்படிங்கிறத அவன் சொல்றான். சொல்லாம சொல்றான். இஸ்லாம் சொன்னதை அவன் சொல்லாமல் என்ன செய்கிறான், தன்னுடைய பத்திரிகையில வெளியிட்ட அந்த செய்தியை பார்க்க முடிகிறது. ஆகையினால் இனி வரக்கூடிய காலங்களில் இஸ்லாம் என்னெல்லாம் நமக்கு வழிகாட்டி இருக்கிறதோ அதை முடிந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கடைபிடித்து மறுமையில வெற்றி பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவான் என்று சொல்லி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن.